அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய் the winds of islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து காணொளிகளாகவும் ஆளுமைகளின் கருத்துக்களை கேள்வி பதில் நிகழ்ச்சியாகவும் தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு winds of islam நேயர்களுக்காக நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் பேசும் மக்களிடத்திலே மிகவும் அறிமுகமான மௌலானா mansoor kasifi அவர்கள். அவர்கள் தமிழக இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் சிறந்த பிரச்சாரகராகவும் இன்ன பல சமூக பணிகளை ஒருங்கிணைப்பவராகவும் வழிகாட்டியாகவும் சமூகத்தில் திகழ்ந்து வருகிறார். அவரை சந்தித்து அவரிடத்திலே கேள்விகளை தொடுப்பதில் winds of islam உள்ளபடியே மகிழ்ச்சி கொள்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸரத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
முதல் முறையாக நம்ம நேயர்களுக்காண்டி ஹஸரத்தை சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நிறைய உங்களுடைய பணிகளை ஃபுல்லாக ரொம்ப வருஷமாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போ வந்து ஹஸரத்திட்ட வந்து நம்ம கேட்குறது வந்து பொதுவான விஷயங்களில் வந்து இப்போ வந்து ஆலிம்கள் இமாம்கள் வந்து பள்ளிகளில் வந்து இமாமத்து செய்கிறாங்க. அது வந்து ஒரு வேலை இல்லை, அது வந்து பணிங்கிறது. ஆனால் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து யார் பொறுப்புன்னா சமூகம் தான் பொறுப்பு. சமூகத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் ஜமாத்துகள் பொறுப்பு. இப்போ வந்து நம்ம என்ன கேட்குறோன்னா, உண்மையிலே சமூகத்தோட வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த இமாம்களுக்கு அந்த ஆலிம்களுக்கு போதுமான அளவுக்கு இந்த சமூகம் செய்கிறதா?
அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மஸ்ஜிதுகளை தவிர
ம்
மற்ற மஸ்ஜிதுகளில் எங்கும் இமாம்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு உண்டான சம்பளம் எதுவும் கொடுக்கப்படுவதில்லை.
இருக்கவில்லை. ம்
இதுக்கு பேர் ஹதியான்னு சொல்லலாம், இல்லைன்னா அவங்களுக்கு நம்மெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியுமான்னு இவங்க பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்கு குடும்பத்திற்கு போதுமான அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறதுக்கு இல்லை என்பதற்கான ஒரு பெரு சாட்சி என்ன அப்படின்னா, பெரும்பாலான ஆலிம்கள் தங்களுடைய பிள்ளைகளை அடுத்து ஓத வைப்பது கிடையாது.
ம் ம் ஓ,
ஏன்னா நம்முடைய கஷ்டம் இனி நம்ம சந்ததிகளுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க.
வர வேண்டாம். ம்
இதுல இன்னும் நிறைய என்ன செய்தி அப்படின்னா, சம்பளமா நாங்க கொடுக்கல, எங்கள்கிட்ட நிறைய மௌலுது பாத்தியா இருக்கு, அதை ஓதிக்கிடுங்க, இங்க நிறைய அது இது வரும், அதை பார்த்துக்கிடுங்க இதுவெல்லாம் ஒரு சரியான நடைமுறையா அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ம் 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 கண்டிப்பாக.
நான் இதனால நிர்வாகிகளை சாடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்லை.
இந்த உலகம் எவ்வளவு வேகமாக போயிட்டு இருக்குதோ அதற்கு தகுந்தவாறு ஏன் இந்த சமூகத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேர்களும் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற கவனம் நமக்கு சமூகத்திற்கு வரமாட்டேங்குது.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ம்
ஒரு ஃபாதர், அவர் தான் அந்த முழு சமூகத்தினுடைய பொறுப்பாக அவர் நின்று வேலை பார்க்கிறாரு.
ம் ம் கண்டிப்பாக.
யார்கிட்டையும் எதுவும் அவர் வாங்குறது இல்லை.
ஓகே.
ஏன் அப்படின்னா அந்த சமூகம் அவருக்கான வாழ்வாதாரத்தை முழுமையாக கொடுக்குது.
பாதிரியாரை சொல்கிறீங்க. ம் ம் ஓகே
ஆமா, அந்த பாதிரியாருக்கு எல்லாத்தையுமே கொடுக்குது.
ஓகே.
அதே மாதிரி மடத்தினுடைய ஆதீனங்கள் பெருங்கொண்ட அதாவது மல்டி குரோர் ஆமா சொத்துக்களுக்கு அவர்கள் அதிபதியாக இருக்கிறாங்க.
சொத்துக்களை.
அவங்க நினைச்சதை செய்ய முடியுது. இங்க உள்ள சிக்கல் இது மாதிரியான பெருஞ்சிக்கலா இருக்கு. அதாவது நீங்க வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம், அவர்களுக்கு வாழ்வுக்கு தேவையான அளவிற்காவது அவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா?
ம் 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 ம்
இன்னும் 10,000 சம்பளம், 12,000 சம்பளம், இதை வச்சு என்ன செய்ய முடியும்?
ம் ம் நிச்சயமா.
இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இல்லைன்னா கேட்கிறவங்க தனிமைப்படுத்தப்படுவாங்கங்கிற பயமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம் ம்
ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு சில இடங்களில் உள்ள மஸ்ஜிதுகளை தவிர மீதி எந்த இடத்திலும் சரியான முறையில் சம்பளங்கள் கொடுக்கப்படுவதில்லை.
ம் ம்
இது கொடுக்கப்படுவதில்லைன்னு சொன்னாலே அந்த இமாம் அந்த இடத்தை விட்டு நீக்கப்பட்டுருவார்.
நீக்கப்படுவார்.
ஆமா, இதுதான் இங்க உள்ள சிக்கல்.
அதாவது சொன்னதை வச்சு தான் என்னோட அடுத்த கேள்வியும். ஏன்னா இப்போ எல்லா விஷயங்களும் பணி பாதுகாப்புங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 அம்சமாக பேசப்படுது. ஏன்னா அது வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு தாராளமயமாக்கல் காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏறத்தாழ 90களுக்கு அப்புறம். இப்போ அதில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் சட்டங்கள்லாம் பெரும் மாற்றங்களை கொண்டிருக்கு. இருந்த போதிலும் அதுலேயும் ஒரு குறைந்தபட்ச பணி பாதுகாப்புங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா சட்டங்களும் வந்து அதை வலியுறுத்துது, அதை வந்து உட்படுது. ஆனால் உலகத்துக்கே முன்மாதிரி சமூகம் என்று நம்மளை சொல்லிக்கிற நம்ம அந்த சமூகத்தை வழிநடத்துறதுக்காண்டி நாம் நிர்வகிச்சிருக்கக்கூடிய நம்மள இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கு ஒரு பணி பாதுகாப்புங்கிறது வந்து இன்னைக்கு இல்லைங்கிறது தான் என்னுடைய பார்வை இருக்கு. ஹசரத் அதில் உடன்படுறீங்களா, மறுக்கிறீங்களா?
இல்ல, பணி பாதுகாப்பு இல்லைங்கிறது 100க்கு 200% உண்மை.
சரி. ஆ
இரண்டு விதமான வழியில் அந்த பணி பாதுகாப்பு நமக்கு மறுக்கப்படுகிறது.
ஆ ஓகே.
ஒன்று, நிர்வாக ரீதியாக பணி பாதுகாப்பு இல்லை, எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம் சரி. ஓகே.
அடுத்த நொடி சொன்னா கூட அங்கிருந்து நம்ம போயிட வேண்டியதுதான்.
ம் ஓகே.
இதுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம தீனுடைய வேலை செய்யறோம், நம்ம அதெல்லாம் எதுவும் அவங்கள்ட்ட பேசக்கூடாது சொன்னாங்களா அப்படியே வெளியே வந்துட வேண்டியதுதான்.
ம் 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 சரி.
இது ஒண்ணு.
இரண்டாவது, சகோதர ஆலிம்களே அடுத்த நிமிடம் அந்த இடத்துக்கு போறதுக்காண்டி ரெடி ஆயிடுறாங்க.
போட்டி மனப்பான்மை.
இது ஒரு பெரிய சங்கடமாய் போகுது. இது நம்ம அவங்களை என்ன சொல்றது?
நிச்சயமா
இப்போ அந்த ஆலிம்களை நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது, அதை குறையாக நம்ம காணவும் முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வந்துடுது.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, அந்த ஆலிம்களாவது இதற்கு முன்னால அங்க இருந்தாங்களா, இந்த ஆலிமுடைய நிலை என்ன, அவருக்கு சரியான முறையில நீங்க ஒரு செட்டில்மெண்டோ அல்லது ஏதாவது ஒரு ஈவுத்தொகையோ கொடுத்துட்டு அடுத்து நான் பணிக்கு வர்றேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்க பாட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க.
ம் ம் ம்
இது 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 ஒரு பெரிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல்.
ம் ம்
இப்ப ரெண்டு சிக்கலும் ஒன்னாதான் இருக்குது.
ம் ஓகே.
நிர்வாக ரீதியான சிக்கலும் ஒண்ணு இருக்குது, சக ஆலிம்களுடைய ஒத்துழைப்பின்மையும் சேர்ந்துக்குது.
ம் ம்
சேர்ந்த இடத்துல எப்படி நம்மால அந்த பணி பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்?
ம்
பணி பாதுகாப்பு அறவே கிடையாதுங்கிறது தான் 100க்கு 200% உண்மை.
சரி.
இதற்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சட்டத்தில் நம்ம சேர்ந்து அதன் மூலமாக வழக்கு தொடர்ந்து இதை சந்திக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் அதற்கு எவ்வளவு தூரம் சமூகம், ஆலிம் சமூகம் முன்வருங்கிறது நமக்கு தெரியல.
அது தெரியல.
அதுக்கு அது அது அதனுடைய அமைப்பு சாரா தொழிலாளர்களை சேரணும், அதுக்கு பிறகு அதனுடைய வழக்குகளை நம்ம எதிர்கொள்ளணும்.
ம் ம் ம்
இதுக்கெல்லாம் துணிஞ்சு வந்தது அப்படின்னா அப்போ இந்த நிலைமைகள்லாம் ஓரளவுக்காவது கட்டுப்படும்.
ம் ம் ம்
ஆனா எந்த கட்டுப்பாடும் இல்லாம, அதாவது பணிக்கான சம்பளமும் குறைவு, பணிக்கு பாதுகாப்பும் இல்லை, இப்படி இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய உயிர் நாடி என்று கருதப்படக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆலிம்கள் இருக்கிறாங்க.
ம் இல்லை இருக்கிறாங்க.
இது ரொம்ப கஷ்டம்.
அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்கும்போது வந்து அவங்ககிட்ட அந்த அவுட்புட்டை நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சுதந்திரமான கருத்துக்கள், ஹக்கை வந்து சொல்கிறதுல உள்ள விஷயங்களை வந்து எல்லாரையும் நம்ம அப்படி நாம் பொதுமைப்படுத்தலை. அதெல்லாம் தாண்டி வந்து ஹக்கை சொல்லக்கூடிய ஆலிம்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா அது போன்று தான் எங்களை போன்ற நபர்களை போல இயக்க பணியாளர்களை உருவாக்குனது ஃபுல்லாமே அந்த மாதிரி ஆலிம்கள் தான். ஆனால் ஒரு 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 பெரும்பான்மையான உள்ளவங்களுக்கு வந்து அந்த சுதந்திரம் வந்து இது வந்து ஒரு பணி பாதுகாப்பு இல்லை, இல்லை நீங்கள் சொல்கிற அந்த சம்பளத்தில் பிரச்சனை இருக்கும்போது ஒரு நிர்வாகம் சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் வரும்போது ஒரு பேசும்போது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா எனக்கு வந்து அந்த எனக்கு ஒரு தைரியமும் சுதந்திரம் இருக்கணும். அசரத்து நான் என்னாலும் கேட்கலாம், என்ன ஒன்று நடக்கும் இல்லை, அசரத்து விட்டு ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும்னு நான் நினைச்சேன். என்னுடைய கேள்விகளில் வந்து என்ன ஆகும், ஒரு இது இருக்கும்.
ஆமா, தொய்வு வந்துடும்.
அதே போல ஒருத்தர் பிரசங்கம் பண்றவர் வந்து அவர் அந்த விஷயங்களை சொல்றது தான் இருக்கும். இது சொன்னா நாளைக்கு வந்து நிர்வாக ரீதியாக பிரச்சனை வருமா, நாளைக்கு இருக்குமான்னு வரும்போது ஒருத்தருடைய பிரசங்கத்துல வந்து நம்ம என்ன நம்ம குவாலிட்டியை நம்ம எதிர்பார்க்க முடியும்?
100% உண்மை என்னன்னா, பிரசங்கங்களை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் அந்த ஆலிம்கள் உண்மையான கருத்துக்களை இது போன்ற நிலைமைகள் சொல்வதற்கு ரொம்பவே பம்மக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும்.
ம் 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 ம்
எல்லா இடம் நீங்க சொன்னது மாதிரி எல்லா ஆலிம்களும் அப்படி இல்லை என்றாலும் நிறைய பேர் அதை ஹக்க சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
இல்லைன்னு நம்ம சொல்ல இல்லை இருக்காங்க.
இருந்தாலும் எல்லா இடங்களிலும் உண்மை எதிரொலிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும்.
ஆமாம். ம் ம்
குறைந்தபட்சம் நீங்க சம்பளம் கொடுக்கல, அவர்களை ஒரு வியாபார ரீதியாக முன்னேற்றுவதற்கான ஏதாவது ஒரு வழிமுறையில கூட அவங்கள சுதந்திரமா விட்டுறலாம், அதுவும் கிடையாது.
சரி. எஸ். ம்
ரொம்பவே அதாவது ஒரு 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 இமாம் பள்ளியை பூட்டிட்டு போகல, அவர் என்ன செஞ்சிருக்கிறார், இந்த இமாம் பள்ளியை விட்டு வெளியே போய் டீ குடிச்சிட்டு வர்றதுக்காண்டி போயிருக்கிறார். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் நடந்தது. டீ குடிச்சிட்டு வர்றதுக்காண்டி போயிருக்கிறாரு. அந்த நேரத்துல முத்தவல்லி என்ன செஞ்சிருக்கிறார், பள்ளிக்குள்ள வந்திருக்கிறாரு. பள்ளி பூட்டாம இருந்திருக்குதுன்னு சொல்லி பள்ளியை பூட்டி சாவியை அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டார். பள்ளியை பூட்டுறது இமாமுடைய வேலை அந்த இடத்துல. இது சென்னையில தான் இருக்கு, சென்னையில நடந்தது நிகழ்வு.
சரி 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 சரி. ஆ
அப்போ உடனே அந்த இமாமை கூப்பிட்டு நீங்க பள்ளியை பூட்டா, இவர் என்ன வந்து பார்த்துருக்காரு, பள்ளி பூட்டி இருந்திருக்கு.
போட்டு முடியாது. ஆ
என்னடா டீ குடிச்சிட்டு வரதுக்குள்ள பள்ளி பூட்டிட்டாங்களே, சரி முத்தவல்லி சாப் தான் பூட்டியிருப்பாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க வந்து பள்ளியை பூட்டாம போயிட்டீங்க, நான் பள்ளியை பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டேன், இனிமேல் இங்க நீங்க இருக்க வேண்டியதில்லை, உடனே கிளம்புங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ம் அவ்வளோதான். ம் ம்
இஷாவோட அவருடைய பணி முடிஞ்சிச்சு,
அவருடைய மிகப்பெரிய அதை வந்து ஒரு அவர் வெளியனுப்புறதுக்கான மிகப்பெரிய காரணம் கிடைச்ச மாதிரி ஆயிருக்கு.
முடிஞ்சு போச்சு.
இப்போ ஹசரத் சொல்லும்போது சொன்னீங்க, இப்போ வந்து இமாம்கள் வந்து சம்பளம் கூட கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்க தொழில் இல்லை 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 உண்மை அது நானும் அதை ஏற்ற உண்மை சிறப்பாக இருக்கக்கூடிய அதை நம்ம அதுக்கு பேசவே இல்லை.
எல்லா நிர்வாகத்தையும் நான் இதை சொல்ல மாட்டேன், அது ஒண்ணு. ரொம்ப நல்ல முறையில் நடத்தக்கூடிய நிர்வாகங்கள் இருக்குது.
அது ஒரு முன்மாதிரி ஜமாத்துகள் வந்து தமிழகம் எங்கும் இருக்குது.
ஆமா ஆமா, அது முன்மாதிரி ஜமாத், முன்மாதிரி ஜமாத். ஆமா,
அது வந்து முன்மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து மற்ற பார்த்து இப்போ என்ன ஜமாத்துகள்லாம் வந்து புறமப்படுற அளவுக்கு செயல்படக்கூடிய ஜமாத்துகளும் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல நம்ம மறுக்க முடியாது. நம்ம இல்லாத இது எல்லா இடத்துக்கும் வரணுங்கிற நோக்கத்துல தான் நம்ம பேசுறோம்.
ஆமா ஆமா ஆமா, அதான் அதான்.
இப்போ
ஏன்னா இப்ப நம்ம இப்படி சொல்லும் போது நிர்வாகிகள் கொதிச்செழுந்ததுக்கு அப்புறம் இவரு மாத்தமா பேசிட்டார் அப்படின்னு நினைக்க கூடாதுல்ல.
இல்லை நம்ம வந்து இல்லை இல்லை நான் அப்படி இல்லை, நிச்சயமா தமிழகம் எங்கும் இருக்கு.
அப்படி இல்லை, நல்ல செயல்படக்கூடிய நிர்வாகங்கள் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கு, அதை நம்ம பாராட்டியே ஆகணும்.
அதுல வந்து ஆமா கண்டிப்பா. ஏன்னா நானும் தமிழகம் ஃபுல்லாக பயணம் பண்ற அசரத்துக்கும் தெரியாது இல்லை, அது நிச்சயம் பல பள்ளிகள் அப்படி இருக்கத்தான் செய்யுது, நிர்வாகங்கள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ அசரத் சொல்லும்போது சொன்னீங்க வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் சார்ந்து அவங்களுக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது. இப்போ நான் இப்படி திரும்ப கேட்குறேன், நான் இதை பல இடங்கள் கேட்கும்போது அசரத்துகளுடைய அந்த அந்த கல்வி முறை, அந்த கரிக்குலம் வந்து அவங்க ஏதோ பள்ளி படிப்பு ஒரு 8 10 அது மாதிரி அதை முடிச்சுட்டு அவங்க நேராக மதரசாவுக்கு வந்துடுறாங்க. இதை நானும் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து யாரும் பொதுமைப்படுத்தலை, இது யாருக்கு இந்த குறை இருக்கோ அவங்கள மட்டும் தான் சுட்டி காட்டுறோம்.
ம்
நம்மளோட கேள்விகள் எல்லாமே அப்படித்தான்.
ம்
இப்போ அவங்க வந்து 7 வருஷம் அங்கே சிலவங்க வந்து ஹிஃப்ஸு முடிச்சாங்கன்னா அதில் ஒரு 4 வருஷம், அதுக்கு 7 4 11 வருஷங்கிற ஒரு நீண்ட நெடிய காலம் அது. அதை முடிச்சுட்டு அவங்க நேராக இங்கே வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து பொது சமூகத்தில் வந்து ஒரு தொழில் செய்யறதுக்கான எந்த வாய்ப்புகளும் அவங்களுக்கு என்ன எதுவுமே உலகமே ஆல்மோஸ்ட் தெரியாது. ஏன்னா அவங்க உலகம் எல்லாமே இந்த madarsa பள்ளி அப்படின்னு இருக்கும். அப்போ வந்து அந்த பொது சமூகத்தோடு அவங்களுக்கான தொடர்புகளே வந்து இல்லாமல் இருக்கும். பேர்பட்ட ஒரு ஆலிமால என்ன தொழில் பண்ணிட முடியும்னு ஹசரத் நினைக்கிறீங்க? ஏன்னா நமக்கு அப்படி நம்ம உண்மையிலேயே நம்ம madarsa சிஸ்டத்துல அவங்க தொழில் செய்யறதுக்கான அந்த அவங்களுக்கு அந்த கல்வி திட்டங்கள் எதுவும் இருக்கா நம்மகிட்ட?
ம் இப்ப கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து நீங்க பழங்கால நிலைய மனசுல வச்சுட்டு தான் நீங்க பேசுறீங்க.
சரி
இப்ப இருக்கக்கூடிய ஆலிம்கள் அப்படி இல்லை.
சரி
அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மதரசாக்களும் அப்படி இல்லை.
சரி.
இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறையில் அது கொடுக்கப்படாவிட்டாலும் கூட ஆலிம்கள் தங்களை வெளியே வந்து இங்க என்ன நடக்குது சமூகத்துல அப்படிங்கிறத நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அவர்கள் வந்து வியாபாரம் செய்து அவங்களுக்காக வேண்டி உதவி பண்ணாலோ அல்லது ஏதாவது ஒரு கம்பெனிகள்ல அவங்கள மேனேஜராக நம்ம போட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் துறையில் அவங்கள நம்ம ஈடுபடுத்தினாலோ ஜொலிக்கிறாங்க.
ம் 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 ம்
உதாரணமா பல மருத்துவமனைகளில் இப்போ உள்ள ஆலிம்கள் அந்த அரபு நாட்டிலிருந்து வரக்கூடிய மெடிக்கல் டூரிஸ்டா வராங்கல்ல, இவர்களுக்கு டிரான்ஸ்லேட்டர்களாக இருந்து ரொம்ப திறம்பட வேலை செய்றாங்க.
ஓகே. ம் அவங்களுக்கு ஓகே. அல்ஹம்துலில்லாஹ். சரி சரி.
கார்பரேட் ஹாஸ்பிட்டல்கள்ல நல்ல நிறைய, அதாவது ஒருத்தவர்லாம் கிடையாது, ஒரு பெரிய கூட்டமே இருக்கு, ஆலிம்களுடைய ஒரு கூட்டம், அவங்க முழுமையா பணி செய்யறாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி. ம்
அதே மாதிரி இப்ப நிறைய ஆலிம்கள்
ம்
உம்ரா சர்வீஸ், ஹஜ்ஜி சர்வீஸ், இதுல இதுக்கும் ஒரு பெரிய கல்வி அறிவு தேவை.
மார்க்கெட். Okay okay. ஆ
இதுக்கும் அவங்க சரியா அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கணும், இது எங்கெங்க எந்தெந்த துறையை இப்போ சரியா போய் பார்க்கணுமோ அதை பார்க்கணும், கரெக்டாக ஃபைலை மூவ் பண்ணி ஆகணும், டிக்கெட் போடணும், அங்கே போய் ரூமை புக் பண்றது, ஒரு வியாபாரியினுடைய முழு அனுபவமும் அது இருந்தால் தான் அதை சரியான முறையில் செய்ய முடியும்.
ம் ஆமாம். ம் ம் அவங்களுக்கு தேவை பண்ண முடியும்.
இல்லைன்னா வரக்கூடிய அந்த கஸ்டமர்கள், அதாவது உம்ராவினுடைய பயணிகள் ரொம்ப மன சிரமத்திற்கு உள்ளாவாங்க.
உம்ரோ சிரமத்துக்குள்ளாவாங்க.
அப்படிலாம் இல்லாம நல்லபடியா செய்யறாங்க.
ம் ரைட்.
இது போல சில பேர் டிராவல்ஸ் வச்சு நடத்துறாங்க, நிறைய பேர் ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துறாங்க. ஹோட்டல்ஸ்னா நான் சொல்றது சாதாரணமானதெல்லாம் கிடையாது,
புரோட்டா கடை அந்த மாதிரிலாம் இல்லை,
புரோட்டா கடையெல்லாம் கிடையாது, மல்டி குஷன் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துறாங்க.
அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி. ஓகே. ம் ம்
ஆமா, அந்த மாதிரிலாம் வச்சு நடத்துறாங்க. இன்னும் சில பேர் ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
ம் ம்
அதனால இதையெல்லாம் அது ஒரு காலம் இருந்தது.
ம் இல்லை, எனக்கு கேள்வி என்னன்னா, இது வந்து madarsa கரிக்குலம், அதாவது அந்த கல்வி திட்டத்தில் இதுக்கான எந்த வாய்ப்புகள் இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இப்ப ஆலிம்கள் அப்படி இல்லை. மதரசாவினுடைய இல்ம் அந்த அந்த கல்வி எப்படிப்பட்டதுன்னா எல்லாவற்றுக்கும் மேல தக்வாவை போதிக்கும், எல்லாவற்றுக்கும் மேல.
கல்வி திட்டம். ஓகே.
ஆனால் அவர்கள் உள்ள படிச்சதை வெளியில கொஞ்சம் அவங்க அப்ளை பண்ணி பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப நல்ல மாதிரி அவங்க தங்களுடைய வியாபாரத்தையோ தொழில்துறையோ அவங்க முன்னேற்றலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். இதுலயும் எல்லா ஆலிம்களும் அப்படி ஈடுபடணும் அப்படின்னு ஒண்ணும் சொல்லல.
இல்லை இல்லை, முடியுமோ?
அதற்கு யாரால முடியுமோ அவர்கள் அதுல ஈடுபட்டு தங்களை சைன் பண்ணலாம்.
ம்
எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆலிம்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல துறையில் முன்னேறி வந்துட்டா போதுமானது.
ஆ ஆ
அவங்க தன்னிறைவு பெற்றுட்டாலே எல்லா ஆலிம்களையும் அவங்க பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு வந்துருவாங்க. நம்ம வேற யார்ட்டையும் போய் சொல்ல வேண்டிய தேவையில்லையே.
வந்துடுவாங்க.
ஏதாவது ஒண்ணு செய்யணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆலிம்களை தங்களுடைய சக ஆலிம்கள் அதனால ரொம்ப நல்ல முறையில் அவங்க ஈந்து உதவுவாங்க.
சொந்த பொருளாதாரம்.
நிறைய அவங்கள வச்சு நம்ம பலன் அடையலாம். அதுக்காக வேண்டி சொல்றேன்.
ம் ம் இப்போ ஹசரத் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. இப்போ வந்து நீங்கள் பழைய கல்வி தான் மதரசாக்களில் வந்து அது ஆலிம்கள் இருப்பாங்க, இப்போ உள்ளவங்க எல்லாம் தெரிஞ்சிருக்காங்கன்னு. அது அதில் சொல்லும்போது எனக்கு என்ன மனசில் ஓடுதுன்னா, இப்போ வந்திருக்கிற அந்த சோஷியல் மீடியாவும் அதனால் வந்து நமக்கு வந்து என்ன ஆயிருது, வெறும் பேப்பரில் படிக்கிற செய்தி மட்டும் இல்லாமல் அந்த மீடியா இப்போ ஆல்மோஸ்ட் நீ சோஷியல் மீடியாவில் பார்வையாளராக இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது.
ம்
அந்த அளவுக்கு நமக்கு நல்லதும் வருது, கெட்டதும் செய்திகளும் வருதுன்னு வைங்களேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக நம்ம islam தான் மீடியாவில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு காட்டின இந்த ஜும்மா மேடைங்கிற விஷயம்.
ஆமாம்,
இந்த சிஸ்டம் வந்து ஒரு ஒரு நம்ம அது islam ஒரு மதம் அல்ல, ஒரு மார்க்கம்ங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை இதை வச்சு நம்ம சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஜும்மா மேடையை கொடுத்து அதில் வந்து அவங்க வந்து அது அரசியல்னு சொல்லி நம்ம வந்து நம்ம என்ன செஞ்சோம், அரசியல் நமக்கு உடனே ஞாபகம் வரும் என்னன்னா நம்ம அன்றாட கட்சிகள் ஞாபகம் வரும்.
ஆமாம்
அரசியல்னு அது இல்லை, அன்றாட நிகழ்வுகள் நாட்டு நடப்புகளை வந்து சொல்றது அரசியல்னு. அந்த மேடைகளுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அப்படித்தானே சார்? நான் சரியா சொல்றேன்னு தெரியல.
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆமா, அந்த மாதிரி அதை வந்து நம்ம அதை ஒரு வழித்தோன்றலாக இருக்க நம்ம காலப்போக்கில் அது நடப்பு நிகழ்வுகளை சொல்லும்போது வந்து அந்த சொல்றதுக்கான சுதந்திரம் இருக்கா, இல்லை ஆலிம்கள் வந்து அது சுதந்திரம் இல்லைன்னா சொல்லலையா? ஏன்னா நான் வந்து என்னுடைய அனுபவம் வந்து அதில் வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய பள்ளிகளில் போனாலும் அந்த மாதிரி செய்திகளை வந்து நமக்கு என்ன செய்ய முடியுது, கேட்க முடியுது, பார்க்க முடியுது. மற்ற இடங்களில் ஃபுல்லாக வழக்கமான நம்ம அது நமக்கு தேவைதான், தக்குவாவை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை நினைவூட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் ஒரு 2 நிமிஷமாவது நடப்பு நிகழ்வுகளை ஒட்டி அதை வந்து நம்ம இஸ்லாமிய பார்வையோட இப்போ சொல்றதுக்கு வந்து அதை வந்து குரானில் என்ன அதுக்கு ரெஃபரன்ஸ் இருக்குது, ஹதீஸ் ரசூல் என்ன சொல்லியிருக்காங்கிறத கோட் பண்ணி சொல்றதுக்கு வந்து ஒரு ஆலிமால தானே முடியும். அது அதற்கான செய்திகள் வந்து தேவையான அளவுக்கு இல்லைங்கிறது என்னோட பார்வை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஹசரத் அதை பற்றி ஹசரத்.
இதுல வந்து இப்ப நான் உங்களுடைய அந்த இப்போ இருக்கக்கூடிய ஆலிம்களின் கண்ணோட்டம் உங்களுடைய கண்ணோட்டத்திற்கு மாறுபட்டது.
ம் சரி,
ஏன்னா இப்ப உலக நடப்புகளை தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆலிம்கள் பலம் பெற்றிருக்கின்றார்கள், மூளை அறிவும் பெற்றிருக்கின்றார்கள், மூளை பலமும் இருக்குது, வெளிபலமும் இருக்குது, மூளை பலமும் இருக்குது.
ரைட்டு, சரி சரி, ஓகே,
இந்த அறிவு பலமும் ஆற்றல் பலமும் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஆலிம்கள் கண்டிப்பாக உலக நடப்பு செய்திகளையும் தன்னுள் வாங்கி எதன்படி மக்களை வழிகாட்ட வேண்டும் என்று தெளிவாகவே வழிகாட்டுகின்றார்கள் ஜும்மாவில்.
ம் சரி
இதற்கு ஜமாத்துல் உலமா ரொம்ப பெரிய ஒரு ஊக்க சக்தியாக இருக்குது.
சரி,
எந்த ஒரு இஸ்லாத்திற்கு ஆதரவான அல்லது எதிரான எந்த ஒரு நிலைப்பாடு வந்தாலும் இப்ப ஜமாத்துல் உலமா உடனடியாக அறிக்கை வெளியிடுகிறது.
ஓகே,
அந்த அறிக்கையினுடைய வழிகாட்டுதலின்படி இமாம்கள் ஆலிம்கள் தங்களுடைய மக்களை அவர்கள் வழிநடத்துகின்றார்கள் சரியான முறையில், எந்த தீய பாதைக்கும் போயிடாம சரியான முறையில் வழிநடத்துறாங்க.
சரி,
உதாரணமா இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த வயநாட்டு நிலச்சரிவு, இதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக களத்தில் இறங்கி ஜமாத்துல் உலமா வேலை செஞ்சு
ம் ஆ ம் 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 ம்
நேற்று முன்தினம் நேற்று அங்க வந்து 10 வீடுகளும் ஒரு மஸ்ஜிதும் கட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வெறும் உலமாக்களே முன்னின்று செய்யக்கூடிய அளவிற்கு பலம் பெற்றிருக்கிறது.
பொருளாதாரம். Okay, right.
இப்ப இதை திரட்டியது யார் அப்படின்னா ஜமாத்துல் உலமாவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த இமாம்கள் தான்.
இமாம்கள் தான்.
இதே போல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்திற்கும் ஒரு பெரும் வித்திட்டவர்கள்.
ம் ம்
நீங்க வந்து இன்ன கட்சிக்கு ஓட்டு போடணுங்கிறத தெளிவாக அறிவிக்க சொல்லி ஜமாத்துல் உலமா சொன்னது. சில இடங்களில் வேணா சொல்ல முடியாம இருந்திருக்கலாமே தவிர பெரும்பாலான இடங்களில் சொல்லக்கூடிய அளவிற்கு உலமாக்கள் இருக்கின்றார்கள்.
ம் ஓகே,
ஓரளவிற்கு சமபலம் கொண்டுதான் உலமாக்கள் பயணிக்கின்றார்கள் என்பது என்னுடைய கருத்து.
சரி. இப்போ வந்து இப்போ நம்ம கருத்து சுதந்திரம் இருக்கான்னு கேட்குறோம் இமாம்களுக்கு. அது நம்ம
கருத்து சுதந்திரம் எல்லா இமாம்களுக்கும் கொடுக்கப்படலை. அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மைதான்.
நிச்சயமா
அதாவது எதையாவது ஒண்ணு சொன்னா யாருக்காவது ஒண்ணு தைக்க தான் செய்யும். அவர் அதை நினைச்சிட்டு சொல்றதில்ல. ஆனா உடனே அவர் அந்த கமிட்டியில ஒரு உறுப்பினரா இருக்கலாம், அல்லது அந்த நிர்வாகத்துல தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தக்கூடியவரா இருக்கலாம். அவரால் இவருக்கு ஒரு பல்வேறு விதமான இடையூறுகள் ஏற்படும்.
சரி,
அந்த ஏற்படக்கூடிய இடையூறுகள்னால இவர் என்ன செய்யறது, சரி இதை என்னத்தை போட்டு சொல்லிக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துக்கிறது.
தவிர்த்து விடுவோமே.
அதுதானே தவிர சுதந்திரம் அவருக்கு சுதந்திரமா சொல்றதுக்குள்ள நிலை அந்த இடத்துல இல்லாம போகுது.
இல்லை இல்லை. இப்போ வந்து இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பேசணும். கருத்து சுதந்திரம், அவங்களோட பணி பாதுகாப்பு, வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருளாதாரம், இப்போ இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தக்கூடிய யார்? ஹசரத் ஒரு விஷயத்த சொன்னீங்க, அமைப்பு சாரா தொழிலாளர் விஷயங்களை போகலான்னு சொல்லி. அது வந்து ஒரு பெரிய, அதை வந்து ஆலிம்களுக்கு அதை கன்வின்ஸ் பண்ணுறதே வந்து உண்மையிலேயே ஹசரத்து சொன்னீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஆமா
ஹசரத் ஒரு ஆலிம்கிட்டருந்து இப்படி வார்த்தை வந்திருக்குன்னா நான் உண்மையிலேயே உள்ளபடி மகிழ்ச்சி அடைஞ்சேன். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைப்பா, ஆலிம்கள் இருக்காங்க, இப்போ வழிகாட்டக்கூடிய இருக்கிறாங்கன்னு ஒரு இது கூட வந்து ஒரு இப்போ இதை எப்படி தான் சரி ஒழுங்குபடுத்துறது? இப்போ நமக்கு வந்து கவர்மெண்ட்டில் சிஸ்டங்கள் இருக்குது, வக்பு போர்டுன்னு ஒன்று இருக்குது, உலமாக்கல் வெல்ஃபேர், உலமாக்கல் நல வாரியம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
இதெல்லாம் இருந்து இது போக வந்து நம்ம ஹஜ் கமிட்டின்னு இருக்குது. இதெல்லாம் தான் நம்ம உடனடியாக நம்ம முன்னாடி இருக்க சிஸ்டம். இதெல்லாம் நமக்கான மட்டும் முஸ்லீம்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய சிஸ்டம். மற்றதில் வந்து எல்லாரும் சேர்ந்துருப்பாங்க, அதில் நம்ம ஸ்பெசிஃபிக் எதிர்பார்க்க முடியாது. இந்த மூணு வந்து எஃபெக்டிவாக செயல்பட வைக்கிறதுக்கு நம்ம ஜமாத்துல் உலமாவா இல்லை ஆலிம்களோ சேர்ந்து ஏதாவது அதுக்கு நம்ம
என்னுடைய பார்வை ரொம்ப நாளாகவே நான் யோசிச்சுட்டு இருக்கிறது என்னன்னா, வக்ஃப் போர்டில் இருந்தோ அல்லது ஹஜ் கமிட்டியில இருந்தோ அல்லது வேறு ஏதாவது அமைப்புகள்ல இருந்தோ உலமாக்களை பலப்படுத்தக்கூடிய எந்த ஸ்டாண்டும் எனக்கு கிடைக்காதுன்னு தான் தோணுது.
கிடைக்காது. ஆ ஆ
கிடைக்காது. காரணம், அதுல வேறு விதமான நிறைய அழுத்தங்கள் இருக்குது.
சரி.
அது உலமாக்களை பலப்படுத்துவதற்கு தூண்டுமா அல்லது அவங்களுக்கு பின்னால பிடிச்சி இழுக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்
அதுல வந்து நம்ம தோத்துருவோம்.
ம்
ஆலிம் சமுதாயம் அதுல இறங்குச்சுன்னா தோத்துருவோம்.
ம்
என்னுடைய ஒரு பார்வை என்னன்னா, இதேதான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சட்டத்தின் கீழ் எல்லாரும் ஒன்றிணையணும்.
ம் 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 ஆமாம்.
உலமா நல வாரியம் இருக்குதே, அது ஒரு அரசு சார் வாரியம்.
ம் ம்
அதுல இருந்து நமக்கு ஒன்றும் என்ன, கண்ணாடிக்கு 500 ரூபா ஒரு சைக்கிள், ஒரு டூ வீலருக்கு மானியம்னு சொல்லி அதுக்கு 1008 நிபந்தனைகள், ஒண்ணுமே கிடையாது.
ஆமாம். சைக்கிள் சைக்கிள் கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. வக்ஃப் போர்டு சொல்றீங்க, வக்ஃபினுடைய நிலங்கள் அந்தந்த ஆலிம்களுக்கு ஒரு பெரிய வக்ஃப் போர்டுடைய நிலம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில இந்த ஏரியால உள்ள ஆலிம்களுக்கெல்லாம் அந்த இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், வரமாட்டேங்குதா?
வீடு கட்டி கொடுப்பாங்க. ஆ. ம் ம்.
ஆனா அதே சமயம் வக்ஃபுல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வீடு கட்டி இருக்கிறாங்க.
ஆ.
வக்ஃப் போர்டுல இருந்த பணியாளர்கள் தங்களுக்காக வேண்டி வீடு கட்டி இருக்கிறாங்க.
ம். கட்டிருக்காங்க.
அதெல்லாம் நடக்குது. ஆனா அந்த ஆலிம்களுக்காக வேண்டிதான் அது வக்ஃபு செய்யப்பட்டது. வக்ஃப் போர்டுல வேலை செய்யறவங்களுக்காக வேண்டி இல்லை, இந்த ஆலிம்களுக்காக வேண்டிதான் வாக்கிஃபுகள் வக்ஃபு செஞ்சாங்க.
ஆ, ரைட்டு. சரி சரி.
அந்த வக்ஃபினுடைய பயனை கூட அவர்களால் அனுபவிக்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்குது. அதனால அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்துல நம்ம உறுப்பினராகி அதன் மூலமாக ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்து ஆலிம்கள் எங்கேயாவது பாதிக்கப்படும் பொழுது வழக்கு தொடரணும், வேற வழி கிடையாது.
ம் ம்
வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் மூலம் நாம வெற்றி பெறணும்.
ம் ம்.
ஏன்னா இன்றைய தொழிலாளர்கள் நல வாரியத்திலிருந்து கண்டிப்பாக வழக்கு போகுமானால் அரசு கண்டிப்பாக தொழிலாளர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அதன் மூலமாக ஒரு 2-3 செய்திகளை நம்ம கொண்டு வரும் பொழுது அதற்கு ஆமா, இது வந்து யாரையும் தாக்குவதற்கு இல்லை, எல்லாம் ஒரு ஸ்ட்ரீம் லைன், ஒரு சரி வர்றதுக்காக வேண்டி நம்ம இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தோம்னா இது நல்லா இருக்கும்.
வழக்கு வந்து மற்றவங்களுக்கு அது ஒரு படிப்பினை இருக்கும். இல்லை இல்லை, அது ஆ ஸ்கீம் வர்றது. ஆமாம். ம்
இது எனக்கு ரொம்ப நாளாவே இப்படி ஒரு சிந்தனை எனக்கு வருது.
ம்
அந்த மாதிரி ஒரு செய்தியை நம்ம வந்து சமுதாயத்துல சொன்னா என்ன, ரொம்ப நாளாக நான் வந்து ரொம்ப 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 சில நேரங்கள் அழுகையா வரும்.
ம்
ஏன்னா ஏன் இந்த ஆலிம் சமூகம் வந்து இவ்வளவு பாதிக்கப்படுது, இந்த அளவுக்கு இந்த சமூகம் நடத்துத, இதுல இருந்து வெளிவர்றதுக்கு வேற வாய்ப்புகளே இல்லையா இப்படின்னு ரொம்ப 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 நான் அதனால வருந்தி இருக்கிறேன்.
ம் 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 ம்.
இதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு வந்து உண்மையை சொல்லாம இருக்க முடியல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது விஷயங்கள் சில பேருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். வருத்தம்னா அவங்க வருத்தப்பட்டு போறதுல அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஹக்க சொல் ஹக்க சொல்றதுல நமக்கு அது
ஆனா அந்த சமூகத்தினுடைய ஒரு குமுறலை வந்து வெளிப்படுத்தி தானே தீரணும்.
சொல்லத்தான் செய்யணும், சொல்லத்தான் செய்யணும்.
ஆலிம்கள் இப்படி இருக்கிறாங்கன்னு இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நான் ஏதாவது மீடியால பேசினா ஆலிம்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, ஹஸ்ரத் இப்படிலாம் பேசாதீங்க, நான் இருக்க முடியாது, எங்க முத்தவல்லி என்ன வந்து திட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ ஒரு கஷ்டமான நிலையில இருக்கிறாங்க பாருங்க.
அவங்கள நினைச்சு வருத்தப்படுறதா இல்லை சமூகத்தை நினைச்சு கோவப்படுறதான்னு தெரியல.
என்ன செய்யறது?
ஆ.
அப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க அவங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அதுக்காக நான் சொல்றதுக்காக வேண்டி அந்த ஆலிமை போய் அவர் என்ன இவர் இப்படிலாம் பேசுறாருன்னு சொல்லி அங்க போய் சொல்றது, அதே மாதிரி இந்த நிர்வாகம் அந்த நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றது, இதெல்லாம் ஒரு அழகா, இது ஒரு நல்ல செயல் இல்லை.
ம் ம்.
எல்லா நிர்வாகத்தையும் சொல்லல, ஏன் இப்படி நடக்கணும், ஏன் இப்படி நடக்கணும்?
இல்லை இல்லை, அது யார் செய்கிறாங்களோ அவங்கள.
ஆலிம்களுக்கு ஒரு பொதுமைப்பட்டவர்கள் அவர்கள், இந்த உம்மத்திற்கானவர்கள்.
ம்.
அவர்களை பலப்படுத்தினா அந்த உம்மத்து பலமாகும்.
ஆமாம்.
அவர்களை சிறுமைப்படுத்தினால் உம்மத்தினுடைய சிறுமையும் சேர்ந்துதான் வரும் அப்படிங்கிறது சமூகம் புரியணும் இன்ஷா அல்லாஹ்.
சிறுமைப்படுத்தி அடக்கி விடக்கும் போது அதோட அதான் நமக்கு என்னெல்லாமோ தீர்வு நம்ம சொல்கிறோம், வேலை அப்படி செய்யலாம்.
ஆமா
ஆனால் இதை பற்றி நம்ம பேசுகிற ஆள்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்கிற அடிப்படையில் தான் நம்ம பண்ணுறோம்.
ஆமா.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி இதை பார்த்துட்டு இருக்க
இப்ப சமீப காலங்கள்ல வந்து கொஞ்சம் ஆலிம் சமூகம் ஒரு ஜமாத்துல் உலமாவினுடைய பின்புலத்தில் நல்ல உறுதியாக மேம்படுகிறது அப்படின்னு எனக்கு தோணுது.
ம் சரி
ஒரு சமூக அமைப்பும் அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
வந்துட்டு இருக்கு.